எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே நாயும் போகுமே.
ஹாய் பூ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட Rajee papa சேனல்ல, மினி கார்ட்டூன் சேனல்ல இப்போ ரெண்டு நாளா தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். யாரெல்லாம் வீடியோ பார்த்திருக்கிய கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க பூ. அப்புறம் பார்க்காதவியெல்லாம் கண்டிப்பா வீடியோ பாத்துருங்க பூ. இந்த வீடியோல அந்த வீடியோட லிங்க் எல்லாம் கொடுக்க பாருங்க பூ. அப்புறம் வீடியோ வந்துச்சுன்னு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் சொல்லுங்க பூ. அப்புறம் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம பண்ணை வீட்டை பார்க்கலாம். என்ன மைனி, முதல்ல பிரகாசமா இருக்கு? இருக்காத பின்ன என் மகன் வர போறான்ல. இருபது வருஷம் கழிச்சு என் பிள்ளை முகத்தை நான் பார்க்க போறேன். எனக்கு சந்தோஷம் சொல்ல முடியல அன்னபூர்ணி, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். உங்க அண்ணனும் ரொம்ப சந்தோஷமா இருக்காவ. என் பிள்ளை நல்லா இருக்கான்னு யாராவது சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட மாட்டானான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அவன் என் வீட்டுக்கே வரப்போறான், என் கூடவே இருக்க போறான். நான் ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். ஆமாமா சந்தோஷம் தான். ஆமா மீனி, இவ்வளவு நாளா நம்ம சூர்யா எந்த ஊர்ல இருந்திருப்பான் தெரியலையே. அவனாதான் விளம்பரத்தை பார்த்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்கான். ஒத்துமையா யாராவது எடுத்து போய் வளர்த்திருப்பாங்களோ? அப்படி யாராவது என் பிள்ளை வளர்த்திருந்தாங்கன்னா அவளுக்கு கோடி புண்ணியம் தான். என் பிள்ளை தெருவும் தண்ணியுமா அலையாம ஒரு வீட்டுல சந்தோஷமா வளர்ந்திருந்தானா நல்லது தானே. அப்படி யாராவது வளர்த்திருந்தாங்கன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் என்ன இருக்க போகுது? என் பிள்ளை வந்தானா எல்லாம் தெரிஞ்சிரும். மைனி என்ன சொல்றியே? நம்ம சூர்யா யாராவது வளர்த்திருந்தாங்கன்னா வீட்டுல போவான், நம்மகிட்ட எப்படி இருப்பான்? இதுக்கு மேல என் பிள்ளைய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். பெத்தவ நான் என் பிள்ளைய நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? எப்படியோ எங்க கண்ணை தப்பி கைய விட்டு அவன் போயிட்டான். இத்தனை வருஷமா அவன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு நான் தேடாத இடம் கிடையாது, நான் தவிக்காத தவிப்பு கிடையாது. இதுக்கு மேல என் பிள்ளைய நான் எப்படி பிரிஞ்சு இருப்பேன்? அவனை யாராவது எடுத்து வளர்த்திருந்தாலும் அவிய வளர்த்தவிய தான், பெத்தவிய கிடையாதுல்ல. என் பிள்ளை மேல எனக்கு தான் உரிமை அதிகம். ஆ சரி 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 சரி. சூர்யா எப்படி கொஞ்ச நேரத்துல வந்துருவான், அவன்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சிருவான். ஆமா ஆமா, என் மகன் சொத்த நேரத்துல வந்துருவான். மைனி விரிஞ்சு விடியாம வந்துருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன வெளியே எத்தனை மணிக்கு வருவான், எப்ப வருவான்? ஏதோ சொன்னா மணிக்கணக்கு எதுவும் தெரியுமா? நம்ம லட்சுமணனுக்கு தான் போன் பண்ணிருக்கான், அவனுக்கு தான் தெரியும். லட்சுமணா, ஐயா லட்சுமணா,
என்னம்மா சொல்லுங்க.
ஐயா லட்சுமணா, தம்பி எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னாப்பா?
எம்மா தம்பி என்கிட்ட மணி எதுவுமே சொல்லலம்மா. போன போட்டு நான் இந்த நாள்ல வாரேன்னு மட்டும்தான் சொன்னான். மணி கணக்கு எதுவுமே சொல்லலையே. இருங்க நான் ஒரு போன போட்டு கேட்டுறியே.
ஆ அதுவும் கேட்ட மருமகனே, கேளுங்க கேளுங்க.
ஆ சரிங்கத்த.
ஐயா லட்சுமணா எத்தனை மணிக்கு வருவான்னு கேளியா? இல்லைன்னா என்கிட்ட தான் அவன் பேச்சு எப்படி இருக்குன்னு நானும் கேட்கணும்.
இருங்கம்மா ஒரு நிமிஷம் நான் கேட்டு சொல்றேன்.
Surya மாப்பிள்ளை பேச எல்லாத்துக்கும் ஆசைதான். அதை கேட்டானே அஞ்சு வயசுல காணாம போயிட்டான். ஆமா அன்னபூர்ணி, அஞ்சு வயசுல காணாம போயிட்டான் என் பிள்ளை. அவன் குரல கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. எப்போ வருவான் எப்போ வருவான்னு எதிர்பார்த்துட்டு நிக்கேன். எக்கா என்னாச்சுக்கா, பிள்ளை வந்துட்டானா? இல்ல பத்ராளி, இன்னும் வரலையே. அதான் நம்ம லட்சுமணன்ட்ட சொல்லி போன் போடியா தம்பிக்குன்னு சொன்னேன். அவன் போட்டிட்டு இருக்கான், எடுத்தானே என்கிட்ட தருவான பேசணும். அப்படியாக்கா, பிள்ளை இன்னும் வரலையோ? வந்துருவான் பத்ராளி, அவன் வாரேன்னு சொல்லிட்டான்ல, வராம எப்படி இருப்பான்? ஏ லட்சுமணா, என்னையாச்சு? தம்பி போன் எடுத்தானே?
இல்லம்மா, தம்பி போன் எடுக்கல. நேத்து வரேன் வரேன்னு தம்பி ரொம்ப சந்தோஷமா பேசுனாமா. இன்னைக்கு போன கூட எடுக்க மாட்டேங்கிறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
ஏய் லட்சுமணா, ஒருவேளை தம்பி வந்துகிட்டு இருப்பாயா?
சித்தி வந்துகிட்டு இருந்தா என்ன ஒரு போனை அட்டன் பண்ணி பேசுறதுக்கு? நேத்து நல்ல விதமா தான் அண்ணே நான் எல்லாரையும் பாக்குறதுக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். இன்னைக்கு என்னடான்னா ஒரு போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். என்னாச்சு ஏதாச்சும் ஒண்ணுமே புரியலையே, ஒரே பதட்டமா இருக்கு.
ஐயா லட்சுமணா, ஒருவேளை நம்ம சூர்யா போன் பண்ணாம வேற யாரும் போன் பண்ணிருப்பாங்களோ?
ஐயோ சித்தப்பா, அப்படிலாம் இருக்காது. அது நம்ம தம்பிதான். அவன் ரொம்ப பாசமா பேசுனான் சித்தப்பா.
அப்படியா? பிறகு எதுக்கு இப்ப போன் எடுக்க மாட்டேங்க?
அதான் சித்தப்பா எனக்கு புரியல. தம்பி வாரேன்னு சொன்னா நானும் அதுக்கு பிறகு அவனுக்கு போன் அடிக்கவே இல்லை. காலையிலே வந்துருவான்னு நினைச்சா என்ன வரல. போன் அடிச்சு பார்த்தா எடுக்க மாட்டேங்கிறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. வரும்போது பஸ் எதுவும் டயர் கியர் பஞ்சரா இருக்குமோ?
ஐயா லட்சுமணா, என்னையா சொல்லியா தம்பி வரமாட்டான்னு சொல்றியோ? உங்க ஐயா அவனை பார்க்கணும்னு சந்தோஷமா எழும்பி உட்கார்ந்திருக்காவே. இப்ப போய் அவன் வரமாட்டான் அப்படி இப்படின்னு எதை சொல்லிடாதங்க ஐயா, அவிய அந்த ஆளை படுத்துருவாவே.
ஏம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, தம்பி நிச்சயமா வந்துருவான். அது மட்டும் இல்ல, அவனோட போன் நம்பர் என்கிட்ட இருக்கு. நம்ம அதை வச்சு தம்பிய ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமா. தம்பி கிடைச்சிருவான், நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு தம்பி கண்டிப்பா வந்துருவாமா, நீங்க தைரியமா இருங்க. அவன் என்கிட்ட போன்ல சொன்னான், அவன் கண்டிப்பா வருவான்.
வந்துருவான் என் பிள்ளை, கண்டிப்பா என்கிட்ட வந்துருவான். வந்துருவான்க்கா, நம்ம பிள்ளை நம்ம கிட்ட வராம எங்க போக போற? இத்தனை வருஷம் கழிச்சு போன் போட்டிருக்காங்கன்னா சும்மாயா? வந்துருவான், நீங்க எதுவும் நினைக்காதங்க. ஆ சரி பத்ராளி. ஏலா ரோசா குஷ்பு எல்லாம் செஞ்சுட்டியலா? என் பிள்ளை வர நேராயிட்டு இப்ப வந்துருவான். எத்தி சிக்கன் மட்டன்ல மதியத்துக்கு தானே செய்யணும், இப்போ டிஃபன் ஐட்டம் எல்லாம் செஞ்சாச்சு. அப்படியே செஞ்சுட்டியே. அந்த இட்லிக்கு குடல் குழம்பு வச்சியலா? ஆ அது வச்சு வச்சிருக்கேன் தே. எத்தே நீங்க சொன்னது எல்லாத்தையும் செஞ்சு வச்சாச்சு. என்ன வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க தே, செஞ்சு வச்சிரு. என் மகன் வாரட்ட, அவனுக்கு வேற எதுவும் பிடிக்குமா என்ன ஏதுன்னு கேட்டு உடனே செஞ்சு கொடுப்போமா? ஆ சரிங்க தே சரி. பத்ராளி, நெட்ட மாதிரியே சரோஜாவை நான் சொன்னதெல்லாம் செஞ்சு வச்சுட்டாவளா?
ஏக்கா, என் மருமகளோட எல்லைன்னா என்னையா நின்றுவாளுவே. அதுவோ நீங்க சொல்லி செய்யாம இருப்பாளுவளா? இவியலாவது இன்னைக்குதான் வேலைய ஆரம்பிச்சிருக்காவே. என் மருமகளுவ நீங்க சொன்ன நேரத்துல இருந்து வேலைய ஆரம்பிச்சிட்டாவக்கா. மாவை இடிச்சு ராத்திரி எல்லாத்தையும் சுட்டு வச்சுட்டாளுவே. இப்ப நீங்க ஊன்னு சொன்னீங்கன்னா போதும், அவ்வளத்தையும் தூக்கிட்டு ஓடி வந்துருவாளுவே. அப்படியே சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். என் மகன் வந்த உடனே அவனுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்கணும். ஐயா லட்சுமணா, சும்மா போன வச்சிட்டு இருக்காத, அவனுக்கு போட்டு போட்டு பாரியா.
ஆ சரிங்கம்மா, நான் தம்பிக்கு திரும்ப திரும்ப போட்டு பாக்கேன். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. தம்பி இன்னைக்கு வருவான். வரலனாலும் நான் அவனை கூட்டிட்டு வருவேன்.
ஆ சரியா, இது போதும் எனக்கு. எத்தே, குழந்தை வந்த உடனே டேபிள் போட்டு சாப்பாடு வைக்கணுமா இல்ல ரூம்ல வச்சு கொடுக்கணுமா? ஏலா ரோசா, என் பிள்ளை என்ன பிரிச்சு பார்க்கலான்னு பாக்குறியோ? அதே இந்த வீட்டு பிள்ளை. நம்ம எல்லாரும் எங்க இருந்து ஒத்துமையா சாப்பிடுவோமோ அங்கதான் அவனும் ஒத்துமையா சாப்பிடணும். அது இந்த ஆளா இருந்தாலும் சரி, ரூமா இருந்தாலும் சரி, டேபிளா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடும்போதுதான் அந்த அன்பு வளரும். கூட்டு குடும்பத்தோட மகத்துவம் அவனுக்கும் தெரியும். அதனால ஒற்றுமையா எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து தான் இன்னைக்கு சாப்பிட போறோம். பத்திராளி, உன் மருமவ, பிள்ளைகளை எல்லாரையும் கூட்டிட்டு வா. நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து தான் சாப்பிட போறோம். சரிக்கா, எல்லாரும் ஒண்ணா சாப்பிடுவோம். எல்லாரும் இங்கதானே இருக்க போறோம். ஆமா பத்ராளி, நம்ம குடும்ப ஒத்துமையும் பாசத்தையும் என் பிள்ளை பார்க்கணும். இத்தனை வருஷ காலம் அவன் எங்க எப்படி வளர்ந்தான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த பண்ணை வீட்டுல நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவன் தெரிஞ்சுக்கிடணும்ல. அதனால எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடுவோம். நான் என் மகன் வாரானான்னு வெளியே போய் பாக்கேன். சரிக்கா, வாங்க எல்லாரும் போவோம். அக்காக்கு ரொம்ப தான் பிள்ளை பாசம் போட்டு அடிச்சிட்டு கிடக்கு. அவன் வந்தா வீட்டுக்குள்ள வர மாட்டானாக்கா, வெளியே போய் நின்னு பார்க்க போறாங்களா. இத்தனை பிள்ளைகள் சுத்தி தான் நிக்குது. அது என்ன அந்த பிள்ளை மேல மட்டும் இவ்வளவு பாசம்? இருக்க பிள்ளைகள் பேர்ல சொத்து எழுதி வச்சுட்டு நிம்மதியா இருக்கிறதுக்கு இல்லாம இப்படி கிடந்து அலைஞ்சிட்டு கிடக்கு. எனக்கு தெரிஞ்சு இவிய வாரவன் பேர்ல சொத்து எழுதாதான் இப்படி அலையாவே. இங்க இருக்க பிள்ளைகளுக்கு அல்வா கொடுத்துடலாம்னு தான் நினைச்சிட்டு இருக்காவே. பாப்ப பாப்ப என்னதான் நடக்குன்னு. எம்மா, எதுக்கு இப்படி தூணுகிட்ட நின்னு முட்டிட்டு கிடக்கா? எனக்கு அந்த நேரத்துக்கு சாப்பாடு தரணுங்கிற நினைப்பு இல்லையோ? வயிறெல்லாம் காந்தது, குடலெல்லாம் கொதிக்குது. உனக்கு மட்டும் வயிறு வயிற்றுலயும் குடல் கழுத்துலயும் இருக்குதா? தனித்தனியா செயல்படி எதுக்கு? எம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பசி எடுக்குதுமா. எட்டு மணி ஆகுது, எனக்கு சாப்பாடு தரணுங்கிற நினைப்பு இல்லையோ? ஆமா, ரெண்டு வயசு பிள்ளை அப்படியே மடியில தூக்கி வச்சு நிலாவை காட்டி சோறு ஊட்டி. பகலில நிலா எப்படி வரும்? ஓஹோ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கோ? நான் இப்ப ஊட்டி ஊட்டி வளர்த்ததுனால தான் இவ்வளவு பெரிய தீனி பண்டாரமா வளர்ந்து நிக்கா நீ. கையாலேயே அள்ளி தின்னு ஒரு வயசுலயே போட்டிருக்கணும். நாலு சோத்த தின்னுட்டு சடைஞ்சு போய் கிடந்திருப்பா. அள்ளி அள்ளி அமுக்குனெல்லாம் எனக்கு இது தேவைதான். எம்மா, Idli தோசைக்கு எத்தனை வித சட்னி சாம்பார் வச்சிருக்காவ? பூரி சப்பாத்திக்கு எத்தனை விதமான குருமா வச்சிருக்காவ? இந்த இடியாப்பம் பொங்கல் இதெல்லாம் ஏன் விட்டா அதையும் கேளு. அதுக்கு எத்தனை வகையில சட்னி வச்சிருக்காவன்னு போர்டு எழுதி போட சொல்லு. ஏன்னா உனக்கு திங்கிறதுக்கு சுலபமா இருக்கும் பாத்தியா? இல்லைன்னா எதையாவது விட்டுருவா. ஆமாம்மா, பெரிய போர்டா வச்சிருச்சது. நானே எல்லாத்தையும் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்ல. உன்னைய பெத்ததுக்கு ரெண்டு பூரிய பெத்திருக்கலாம். சொத்தால உருளைக்கிழங்கு போதா தொட்டா தின்றுப்பேன். இப்ப எனக்கு தான் இந்த உலகத்திலே ஒரே சோத்து கொடுமையா இருக்கு. ஏம்மா, நான் போறேம்மா. ஐயோ, பசி எடுக்க. மைனியோ, பெரிய மைனியோ.
என்னை பெத்தவங்களை போய் பார்க்கலாமா வேண்டாமா? அவங்க என்னை தொலைச்சிட்டு இருபது வருஷமா தேடிட்டு இருக்காங்களாம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. சரி போனா போகட்டும்னு விடாம இத்தனை வருஷம் கழிச்சு கூட தேடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? என் மேல இருக்க அன்புல தானே தேடுறாங்க. அவங்க எப்படி இருக்காங்களோ, என்ன நிலைமையில இருக்காங்களோ. என்னோட அம்மா யாரா இருக்கும், எப்படி இருப்பாங்க? நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு மூணு பேர் தான் பார்த்தேன். அதுல யார் என்னோட அம்மா அப்பாவா இருப்பாங்க? எதுவுமே தெரிஞ்சுக்காம வந்துட்டேனே. நான் என்ன அங்க எங்க அப்பா அம்மாவை தேடிக்கிட்டா போனேன்? கதிர் வர சொன்னாங்கிறதுனால வேலை கேட்டுட்டு போனேன். இப்பதானே தெரியுது அந்த வீட்டுலதான் என்னோட சொந்தக்காரங்களா இருக்காங்கன்னு. ஆனா என்னோட மம்மி டாடி ரொம்ப பாவம். என்னைய தவிர அவங்களுக்கு யார் இருக்காங்க? இப்போ நான் அவங்கள போய் பார்க்க போறேன்னு எங்க மம்மி டாடி கிட்ட சொல்லக்கூட முடியாது. இதை நான் சொன்ன மம்மி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. சொல்லாம போய் பார்க்கறதுக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஒரே ஒரு ஆசை, அவங்கள ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா இத்தனை வருஷமா தொலைஞ்சு போன பிள்ளை இருக்கானியாவது அவங்களுக்கு தெரியணும். அதுக்காகவாவது கண்டிப்பா அவங்கள போய் பார்க்கணும். ஆனா மம்மி டாடி கிட்ட சொல்லாம தான் போகணும். இந்த விஷயத்த சொல்லி நான் போறேன்னு சொன்னா கண்டிப்பா விட மாட்டாங்க. என் பெத்தவங்க இருக்காங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு கூட என் மம்மி டாடி கிட்ட சொல்லிடவே கூடாது. அவங்க மனசு ரொம்ப உடஞ்சு போயிடும். எப்படியாவது அவங்களுக்கு தெரியாம போய் பார்த்துட்டு வந்துடணும். ஆனா அவங்க வீட்டுல போய் நான் தான் சூர்யான்னு சொல்லிட்டு எப்படி உடனே திரும்பி வர முடியும்? எப்படி என்னைய விடுவாங்க? இத்தனை வருஷம் கழிச்சு என்னைய தேடுறாங்கன்னா உண்மையான பாசம் இருக்கிறதுனால தானே தேடுறாங்க. நான் மட்டும் போயிட்டு அவங்கள உடனே உதறி தள்ளிட்டு எப்படிங்க ஓடி வர முடியும்? நான் இப்ப என்ன பண்றது? என் மம்மி டாடிக்காக பாக்குறதா, என்னை பெத்தவங்களுக்காக பாக்குறதா? ரெண்டு பேரும் பாவம் தான். நான் தான் எல்லாரையும் விட பாவம்.
சூர்யா, சூர்யா, என்னப்பா என்னப்பா இங்க கிளம்பி போறதுக்கு ரெடியாகி உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு. எங்கே போறா?
மம்மி, ஒரு ரெண்டு நாள் என்னை டூருக்கு அனுப்புறீங்களா? என் கூட படிச்ச பசங்களா டூர் போறாங்க. நானும் அவங்க கூட போயிட்டு வரட்டுமா மம்மி?
டூருக்கா? அதெல்லாம் வேண்டாம்ப்பா. அங்கங்க அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு சொல்லியாவ. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு பயமா இருக்கு சூர்யா. நீ எங்கேயும் ஒத்தையில போக வேண்டாம், நாங்களும் கூட வாரோம். எந்த ஊருக்கு போலாம்னு சொல்லி நம்ம மூணு பேரும் போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம்ப்பா.
மம்மி, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறாங்க. எனக்கும் ஆசையா இருக்கு மம்மி. அவங்களோட இந்த ஒரு தடவை போயிட்டு வரனே. அடுத்த வாட்டி போகும்போது உங்க கூட வரேன் மம்மி.
வேண்டாம் சூர்யா, நான் சொன்ன கேளு. நீ எங்கேயும் போக வேண்டாம்.
எங்க போனாலும் தாய் தகப்பன் கூட போறதுதான்ப்பா நல்லது.
மம்மி ஏன் இப்படி சொல்றீங்க? நான் என்ன சின்ன பையனா? நான் இந்த ஒரு தடவை போயிட்டு வரேன் மம்மி, எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இதுக்கப்புறம் நான் எங்கேயாவது வேலைக்கு போயிட்டேன்னா எங்கேயும் போக முடியாது மம்மி. ப்ளீஸ் மம்மி, என்னை அனுப்பி வைங்களேன்.
சூர்யா, நீ எப்பவுமே எங்களுக்கு சின்ன பிள்ளைதான்ப்பா. எங்களை விட்டுட்டு நீ எங்கேயும் போகாதயா. எப்பவுமே நீ எங்க கண்ணு முன்னாடியே இருக்கணும். எங்க போனாலும் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கூட்டிட்டு போயா. நீ என்ன உன் ஃப்ரெண்டுங்க கூடயே டூருக்கு போனா எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போப்பா. தனியாலாம் நீ எங்கேயும் போக கூடாது.
மம்மி என்ன மம்மி சொல்றீங்க? அது எப்படி சரி வரும்? நான் என் ஃப்ரெண்டுங்க கூட போயிட்டு வரேன் மம்மி.
வேண்டாம், நீ போக கூடாது.
மம்மி
பார் சூர்யா, எங்க பேச்ச நீ மதிக்கிறதா இருந்தா நான் சொல்றத கேளு.
ஏன் மம்மி இப்படி சொல்றீங்க? உங்க பேச்ச நான் எப்பவும் மதிக்காம இருந்திருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு நாள் நான் வெளியே போயிட்டு வரேன் மம்மி. ப்ளீஸ் மம்மி, என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறாங்க நான் வரணும்னு சொல்லி, என்னை அனுப்பி விடுங்க மம்மி.
மஞ்சு, அதான் பிள்ளை ஆசைப்படுறான்ல, போயிட்டு வரட்டும். ஃப்ரெண்டுங்க கூட தானே போறானா, அவன் என்ன தனியாவா போறான்? போயிட்டு வரட்டும் மஞ்சு.
உடனே அவனுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிடுவீங்க. காலம் கெட்டு போய் கிடக்குதுங்க. இப்ப தனியா பிள்ளை எங்கனாலும் அனுப்பி விட முடியுமா? ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டுங்கன்னு கூட போய் எத்தனை பிரச்சனைகள் நடக்குதுன்னு உங்களுக்கு கூட தெரியும்ல. தினமும் நியூஸ் படிக்கிற நீங்களே இப்படி சாதாரணமா எடுத்துக்கலாமா? அவங்கிட்ட போக வேண்டாம்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே கூட கூட்டிட்டு போய் சொல்லுங்க.
மஞ்சுமா, ஃப்ரெண்டுங்க கூட போகும்போது நம்ம எப்படி கூட போக முடியும்? புள்ள போயிட்டு வரட்டும். எங்கேயுமே போடாம இப்படி வீட்டுக்குள்ளே அடைச்சு போட முடியுமா? நாலு இடத்துக்கு போனாதான் அவனும் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட முடியும். வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சோம்னா அவனுக்கு ஒண்ணும் தெரியாம தான் போவோம். போயிட்டு வரட்டும் மஞ்சு, ரெண்டு நாள் தானே, அது கூட நம்மளால சமாளிக்க முடியாதா?
ம் சரிங்க, இதுக்கு மேல உங்க இஷ்டம் அவன் இஷ்டம். ஐயா சூர்யா, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா போயிட்டு வாப்பா. ஆனா எங்களை மட்டும் மறந்துடாதயா.
மம்மி, டூருக்கு போயிட்டு வரதுக்குள்ள நான் தாய் தகப்பனெல்லாம் மறந்துடுவேனா? நான் எப்பவுமே உங்களை மறக்க மாட்டேன் மம்மி. ஏன் இப்படி நினைக்கிறீங்க? ஏன் எப்ப பார்த்தாலும் என்னை மறந்துடாத மறந்துடாதுன்னு சொல்றீங்க? என்ன காரணம் மம்மி? எதுக்காக இப்படி பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, ஒத்தைக்கு ஒரு பிள்ளைங்கிறதுனால உன்னை எப்பவுமே கூடயே வச்சு பார்த்து பார்த்து வளர்த்துட்டால, அதான் உன்னை பிரியணும்னு நினைச்சாலே உங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறா. ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருப்பா.
ம் கண்டிப்பா வந்துருவேன் டாடி. மம்மி நீங்க கவலைப்படாதீங்க மம்மி, கண்டிப்பா வந்துருவேன்.
ம் சரிப்பா.
அழாதீங்க மம்மி, என் செல்ல மம்மி இல்ல.
ம் சரிப்பா, உனக்கு ஏதாவது வேணுமா? சாப்பிட வரியா?
ம் சரி மம்மி, நீங்க போய் எடுத்து வைங்க, வரேன். மம்மி கிட்ட சம்மதம் வாங்கியாச்சு, அவங்களும் சம்மதிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
எல்லாரும் சித்தப்பா வரத பார்க்க வெளிய போய் நிக்காவ. நம்மளும் போவோமா? எல்லாரும் சித்தப்பா வரத பார்க்க வாசல்ல தான் நிக்கவே. நான் நம்ம தெரு முக்குல போய் நிக்க போறேன். அங்கே அங்கே எதுக்கு? அவிய வந்தா வீட்டுக்கு தானே வருவாவ. நாங்க எல்லாரும் வீட்டு வாசல்ல தான் நிக்க போறோம். நான் நம்ம தெரு போய் சித்தப்பா வரத முதல்ல பார்க்க போறேன். அவன் ஓடுனா ஓடிட்டான், விதவிதமா சாப்பாடு இருக்கு, நம்ம சாப்பிடுவோம்.
ஏவ சித்தப்பா வந்த பிறகுதான் சாப்பிடணும்னு அம்மா சொல்லியிருக்கா. அதுக்கு முன்னாடி சாப்பிடுற பொருள கைய வச்சு அவ்வளவுதான் கையை நறுக்கி விடுவா.
நான் எதுக்கு தெரிஞ்சு எடுத்து திங்க போறேன்? தெரியாம தான் திம்பேன். அங்க முறுக்கு சீடை அதிரசம் பணியாரம்னு விதவிதமா சுட்டு வச்சிருக்காவ. நான் அதுல ரெண்டு ரெண்டு எடுத்து திங்க போறேன். ரெண்டு ரெண்டு எடுத்தா எல்லாருக்கும் தெரியவா போகுது?